செந்தமிழன் சீமான் தலைமையில் பல பிரச்சனைகள் கையில் எடுத்து தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் போராட்ட களங்களில் சீமான் அறிவித்து போராடி கொண்டிருக்கின்றார். ஒரு தலைவனுக்கு தேவையான அனைத்து தகுதிகளும் செந்தமிழன் சீமான் அவர்களிடமே இருக்கின்றது. மக்களுடன் சென்று மக்களாகவே வாழ் என்ற தத்துவத்திற்கு ஏற்றாற்போல் செந்தமிழன் சீமான் அவர்கள் வாழ்வது வீட்டில் அல்ல, மக்களுடன் மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மட்டும் அவர் மனதில் வைத்து ஒரு வேலையும் செய்யவில்லை. மாறாக ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை முன்னேற்றிவிட வேண்டும், தமிழினத்தை வெல்ல வைக்க வேண்டும் என்று அவர் தேர்தலில் இருந்தாலும் சரி, தேர்தல் காலங்கள் இல்லாவிடிலும் சரி, தொடர்ச்சியாக தங்களுடைய பங்களிப்பை மக்களுக்காக ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். மேலும் அவருடைய சேவை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய தேவையாக தற்பொழுது மாறி நிற்கின்றது என்றே கூறலாம். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுக்கு தேவையான அனைத்து விதமான செயல்பாடுகளையும் மிக மிக கனக்கச்சிதமாகவே செய்து கொண்டிருக்கின்றார். மேலும் தமிழர்கள், தமிழ்நாடு, தமிழ் தேசியம், அது மட்டுமல்லாது நம்ம மேதகுவே அவர்களை குறித்தான செய்திகள் போன்ற அனைத்தும் தமிழ்நாட்டு மக்களிடமும் மேலும் குறிப்பாக இளைஞர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. எனவே எந்தவிதமான பொறுப்புமின்றி ஒரு சிலர் செய்யும் அரசியலை செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்பு தூசியாக தட்டிவிடும்படி அவர் செய்திகள் மேலும் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றன. நிச்சயமாக சீமான் அவர்களுடைய அரசியலுக்கு இணையாக ஒரு கட்சியும் தமிழ்நாட்டில் இன்னும் வரப்போவதில்லை. நிச்சயமாக சீமான் அவர்கள்தான் ஒரு மாபெரும் மாற்றத்தை எதிர்நோக்கி கையில் எடுத்து அரசியலை சென்று கொண்டிருக்கின்றார். அவரிடம் திட்டமிடல் மிகப்பெரியதாகவே இருக்கின்றது. தமிழர்கள் நலம், தமிழர்கள் உரிமை, தமிழர்களுக்கான அனைத்து விதமான கட்டமைப்புகளையும் உருவாக்கிவிட வேண்டும் என்ற சிந்தனையிலேயே அவருடைய ஒட்டுமொத்த அரசியல் காலங்களும் சென்று கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு மாபெரும் மாற்றத்திற்கான தேர்தலாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையிலான நாம் தமிழர் கட்சி இந்த முறை போட்டியிடுவது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக போட்டியிடப் போகின்றது. மேலும் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஆன பிறகு மாநில தேர்தலில் போட்டியிடுவது இது முதல் முறை என்று கூறலாம். இதற்கு முன்பு பல முறை போட்டியிட்டிருந்தாலும் தற்பொழுது போட்டியிடுவது மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆன பிறகு போட்டியிடுகின்றது. நிச்சயமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அனைத்தும் ஒரே வரிசையில் ஓட்டுப்பெட்டியில் இருக்கும் என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. அந்த வரிசையில் முதல் திமுக, இரண்டாவது அதிமுக, மூன்றாவது நாம் தமிழர் இருக்கும் என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகச் சரியானதொரு காய் நகர்த்தலோடு தமிழ்நாட்டு அரசியலை கரைத்து குடித்தவராகவே செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசியலில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். எவ்வளவோ சீமானை எதிர்த்து பொய் பரப்புரைகள் எதிர்த்தரப்பு செய்தாலும் அதற்கெல்லாம் அசரக்கூடிய மேலும் கவலைப்படக்கூடிய ஆள் நான் இல்லை என்ற அடிப்படையிலேயே ஒட்டுமொத்தமான அரசியலையும் செலுத்தி கொண்டிருக்கின்றார் நம்ம செந்தமிழன் சீமான் அவர்கள். நிச்சயமாக அவருடைய செயல்பாடு என்பது தமிழ்நாடு மக்களுக்கானது, தமிழுக்கானது என்பதை தமிழ்நாடு மக்கள் உணர துவங்கிவிட்டார்கள் என்பதால் தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீதத்திற்கு மேலான வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்து அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தமிழ்நாடு மக்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். எனவே வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக எட்டிலிருந்து நேரடியாக ஐம்பது சதவீதம் அதிகரிக்கும். அதாவது எட்டிலிருந்து பதினாறு சதவீதமாக இந்த வாக்கு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பது அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருக்கின்றது. நாமும் அந்த கருத்தை மிக அதிகமாகவே வரவேற்போம். ஏன் பதினாறு இருபதை கூட தொடுவதற்கான வாய்ப்புகளை இந்த தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சிக்கு உருவாக்கி கொடுக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சி அதை உருவாக்கி இருக்கின்றது. தமிழுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காகவும் முதல் ஆளாக முதல் குரலாக இன்று நேற்று மேல் மற்றும் அது நாளையும் அவரே கொடுப்பார். அவர்தான் செந்தமிழன் சீமான். நிச்சயமாக அவருடைய வெற்றி வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவரும் பார்க்கத்தான் போகின்றோம். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.